நாங்கள் முசிறி முசிறியிலேருந்து வந்திருக்கோம். அண்ணன் மீட்டிங் வந்து சொல்லியிருந்தனால வந்திருந்தோம். மீட்டிங் சிறப்பாக பேசியிருந்தார். மக்களோட கொள்கை உறவுகளை பற்றி நிறையா சொல்லியிருந்தார். அண்ணன் வரணும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இருக்கோம். அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி மக்களும் எல்லாரும் அவர் பேசிய பேச்சுக்கு அவர் செய்யணுங்கிற ஒரு முடிவு உணர்வோடு இருக்கிறப்ப நம்மளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை கொண்டு வரணும். அண்ணன் சீமான் தான் வரணும் இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாங்கள் முசிறி தொ தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். எங்களோட முசிறி தொகுதி
ஆனா நூ- எல்லா தொலைக்காட்சியும் அண்ணன் சீமானை புறக்கணிக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
அது புறக்கணிக்கிறவங்க புறக்கணிக்கட்டும். அதை நம்ம வீழ்ந்து நி- வீழ்ந்தாலும் நம்மளை போல வீ வீரமாக இருக்கணும், வீழ்த்தக்கூடாது. நம்ம நம்மளோட திறமைக்காகவும் நம்ம நிற்கிறோம். நம்மளோட மனதைரியம் நம்மளோட இதுக்காக நிற்கிறோம். நம்ம வரணும். நம்ம வந்தாலும் நம்ம மக்களுக்கு நம்ம செய்யணுங்கிற உணர்வை வந்து செஞ்சு காமிக்கணுங்கிற அண்ணன் ரொம்ப கொள்கையோடு பேசியிருக்காரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பிடிச்சிருக்கு. பல பேர் பல விதமாக நினைக்கலாம். நினைச்சாலும் நம்ம கொண்டு வரணுங்கிற கொள்கையை மன எல்லாமும் மன உறுதியோடு இருக்கணும் அப்படிங்கிறது என்ன கோட்பாடு. அதுக்கு எல்லாருமே மக்களோட உறுதுணையாக இருந்து அவரை கொண்டு வர்றதற்கு என்னவோ அதை செயல்படுத்தணும், செயல்முறையாக்கணும் அப்படிங்கிறது தான் என்ன எண்ணம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
நான் கட்சியெலாம் இப்போ தான் அண்ணன் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு.
அதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க?
அதுக்கு முன்னாடி நான் எட்டலைக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆமாம், உண்டு. எட்டலை எட்டலைக்கு தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அண்ணன் வந்து பேசுகிற இதை வச்சு நம்மளுக்கு செய்வார், ஏழை பாழை எல்லாத்துக்குமே வந்து அந்த உணர்வுகளை புரிஞ்சு நடந்து பேசுகிறதுனால செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். அண்ணன் வந்து செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னமும் இருக்கிறோம். வந்ததுக்கப்புறம் செய்ய மாட்டாங்கன்னு பல வித மக்கள் பல விதமாக சொல்கிறாங்க தான். அதை அதை வந்து நாங்கள் வந்து நாங்கள் ஏ ஏற்படுத்திக்கல. அவங்க பேசுகிறவங்களுக்காக நம்ம பேச முடியாது. பரவாயில்ல, அண்ணன் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். அதே போல் இருக்க எல்லா மக்களும் முழு நம்பிக்கையோடு இருந்து அண்ணனை கொண்டு வரணும். கொண்டு வந்து நம்மளோட செயல் திட்டங்களையும் நம்மளோட செயல் திட்டங்களையும் நமக்காக அண்ணன் உ- உறுதிப்படுத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். அதே போன்று முசிறி தொகுதி மக்களையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நான் அந்த மீட்டிங்க்கு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக வாழ்த்துக்கள்.
வாழ்த்து, வாழ்த்து, வாழ்த்து. எங்க இருந்து வரீங்க?
மதுராந்தகத்தில்.
பதினாந்தத்துல. ஏன், என்ன காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சி இருக்கீங்க?
காரணம் இல்லை, எங்கள் வீட்டுக்காரங்க இந்த இதில் இருக்காங்க. அதனால இது வந்து எனக்கு பிடிக்கும். சீமான் அவங்க பேசுகிறது அதெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
கட்சியிலலாம் எதுவுமே கிடையாது. எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது ஏதோ. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் அவங்க பேசுகிறது, அதில் இருந்து அந்த கொள்கை, அந்த இதுவெல்லாம் பார்த்து எனக்கு அது.